இலங்கையை அடிமைப்படுத்தும் இந்தியாவின் எண்ணம், அனுரவின் செயற்பாட்டை விமர்சிக்கும் விமல் வீரவங்ச. வரவு செலவு திட்ட பற்றாக்குறை, ராஜபக்சேக்களின் செல்வத்தை பயன்படுத்துமாறு அனுர தரப்புக்கு அறிவுரை. கோட்டபாய அரசில் இடம்பெற்ற பாரிய மருத்துவ மோசடி அம்பலப்படுத்தும் அனுர அரசு. எம்பிக்களின் கல்வி தகமைகளை பரிசீலிக்கும் இடமாக நாடாளுமன்றம், எம்பி கடும் விசனம். தேர்தல் காலங்களில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள், ஹிஸ்புல்லா அரசுக்கு கோரிக்கை. சிட்டி புயல், ஆப்பிரிக்காவில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழப்பு.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
எட்கா உடன்படிக்கை மூலம் இந்தியா எதிர்வரும் காலங்களில் இலங்கையை அடிமைப்படுத்திவிடும் என விமல் வீரவங்ச எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய தினம் மாலை கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவங்ச மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்புக்கான எட்கா உடன்படிக்கை தொடர்பில் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளது. லிபரல் ஜனநாயகவாதியான ரணில் விக்ரமசிங்க அவ்வாறான ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் அது குறித்து ஆச்சரியப்பட நேர்ந்திருக்காது. ஆனால் இந்திய வல்லாதிக்கம் குறித்து ஏராளமாக எச்சரித்துள்ள ரோஹண விஜயவீர உருவாக்கிய கட்சியின் தலைவர்களில் ஒருவர் அவ்வாறு செய்வது அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துகின்றது. குறித்த உடன்படிக்கை மூலம் அரசியல், கலாச்சாரம், எரிசக்தி மற்றும் பொருளாதார ரீதியாக இந்தியாவின் சொற்கேட்டு ஆடும் கைப்பாவையாக இலங்கையை மாற்றிக்கொள்வதே இந்தியாவின் நோக்கமாகும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய உகாண்டாவில் பதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் ராஜபக்ஷ குடும்பத்தின் செல்வத்தை பயன்படுத்துமாறு பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மாலை கொழும்பு பத்திரமுல்லையில் அமைந்துள்ள பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்காக ஏராளமான பொய்களை அள்ளி வீசியது. உகாண்டாவில் ராஜபக்ஷ குடும்பம் பாரிய செல்வத்தை பதுக்கியுள்ளதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும் அதில் ஒன்றாகும். இந்நிலையில் எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நீக்கிக் கொள்ள உகாண்டாவில் பதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் ராஜபக்ஷ குடும்பத்தின் செல்வத்தை மீட்டு அதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ ஆட்சிக் காலத்தில் இடம்பெற்ற பாரிய மோசடி குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சமகால அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொரோனா காலத்தில் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகள் கொள்வனவு செய்ததில் இடம்பெற்ற மோசடி குறித்து சுகாதார அமைச்சு விசாரணை நடத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மோசடி குறித்த விவரங்கள் எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்துக்கு அறிவிக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆவணத்தில் பதிவு செய்யப்படாத ஒரு நிறுவனம் ரேபிட் ஆன்டிஜென் பரிசோதனை கருவிகளை வாங்குவதற்கு மிகப்பெரிய தொகையை செலவிட்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கூடுதலாக இந்த நிறுவனத்திடமிருந்து 2 மில்லியன் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு 2.2 பில்லியன் ரூபாய் மக்கள் பணம் செலவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் எழுப்பிய வாய்மூல கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கோவிட் தொற்றுநோய் காலத்தில் தடுப்பூசிகள் மற்றும் விரைவான ஆன்டிஜென் சோதனை கருவிகளை கொள்வனவுக்காக 3.2 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதில் 2.2 பில்லியன் ரூபாய் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்யப்படாத நிறுவனத்துக்கு செலவிடப்பட்டதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். கல்வி சான்றிதழ்களை பரீட்சித்து பார்க்கும் நாடாளுமன்றாக செயற்படாமல் ஆட்சிக்கு கொண்டு வந்த மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் சபையாக செயற்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். 70 வருட அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்தனர். இதைவிடுத்து எம்பிகளின் கல்வி தகமைகளை பரிசித்தல் விவாதத்தில் செயற்பாடுகளை அண்மை காலமாக இந்த 10வது நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வருகிறது. இந்நிலை நீடித்தால் அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதிக்க நேரிடலாம். எனவே ஆக்கப்பூர்வமான பணிகளை முன்னெடுங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருக்கும் நல்ல பண்புகள் தேசிய மக்கள் சக்தி எம்பிகளிடமும் இருக்க வேண்டும். 159 எம்பிக்களை வைத்திருக்கும் செருக்குத்தனத்தில் செயற்பட்டால் கோட்டபாயவுக்கு ஏற்பட்ட இழிநிலையே ஏற்படும். 147 எம்பிக்களுடன் ஆட்சிக்கு வந்த sri lanka பொதுஜன பெரமுன அரசாங்கம் துரத்தி அடிக்கப்பட்டது ஏன்? அகம்பாவம் மற்றும் ஆணவத்துடன் நடந்ததால் இன்று 3 எம்பிக்கள் தெரிவாகும் அளவுக்கு இவர்கள் இழிவுபடுத்தப்பட்டனர். கொரோனா காலத்தில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்களின் எண்ணிக்கையை அரசாங்கம் கூறியாக வேண்டும். இது தொடர்பில் சுகாதார அமைச்சர் நேற்று வழங்கிய பதில் எனக்கு திருப்தியில்லை. மக்களால் தெரிவானவர்கள் என்ற உரிமையுடனேயே இவ்விடயத்தை கூறுகின்றோம். எமது மதத்தை நிந்தித்த கோட்டபாயவுக்கு இறைவன் வழங்கிய தண்டனையாகவே அவரது ஆட்சி கவிழ்ப்பை நோக்குகின்றோம். இதுவே எமது நம்பிக்கை. எல்லா மதங்களும் நல்லதையே போதிக்கின்றன. எனவே சிறுபான்மை சமூகங்களை சிறுமைப்படுத்தும் இழி செயலை செய்ய வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என sri lanka முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவரும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான MLAM Hizbullah தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொருட்களின் விலைகளை குறைப்போம், மின்சார கட்டணங்கள் மற்றும் எரிபொருட்களின் விலைகளை குறைப்போம் என பல்வேறு விடயங்களை கூறி இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்கள் நிறைவடைந்தும் பொருட்களின் விலைகளை குறைத்ததாக அறியவில்லை. மாறாக அரிசி, தேங்காய் மற்றும் சில பொருட்களின் விலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கிறது. விலைகளை குறைக்க முடியாத நிலையில் அரசு திண்டாடுகிறது. அரசாங்கம் பொருட்களின் விலைகளை குறைத்து நாட்டினுடைய பொருளாதார சுமையை மக்கள் மீது சுமத்தாமல் தாம் தேர்தல் காலங்களில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என ஹிஸ்புல்லா குறிப்பிட்டுள்ளார்.
ஆப்பிரிக்காவில் ஏற்பட்ட சிடோ புயலின் தாக்கத்தினால் இதுவரையில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்திய பெருங்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றதுடன் இந்த புயலுக்கு சிட்டே என பெயரிடப்பட்டது. கடந்த சில நாட்களாக கிழக்கு ஆப்பிரிக்கா அருகே நிலை கொண்டுள்ள இந்த புயலின் தாக்கத்தால் மலாவியில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் மொசாம்பிக்கையும் சிட்டே புயல் தாக்கியதுடன் நியாசா, காஃபே மற்றும் டெல்கடோ உள்ளிட்ட கடலோர மாகாணங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. புயல் காரணமாக மொசாம்பிக் நாட்டில் மட்டும் 34 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 300க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.